நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாதன யோகத்தில் இரண்டாம் அதிபதியினுடைய நிலை என்ன? இரண்டாம் அதிபதி அதாவது தனாதிபதினு சொல்லுவோம். அந்த தனாதிபதி எங்கெங்க இருக்கலாம், யாரோடு இணையலாம், யாரோடு இணையக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பதிவில் பார்க்கிறோம். ஏன்னா தனாதிபதியினுடைய பங்கு ரொம்ப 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 முக்கியங்க. மகாதன யோகத்தில், இந்த கோடீஸ்வர யோகத்தில் முக்கிய பங்கு வகிப்பதே தனாதிபதி தான். ரெண்டு குடையவன் தான். அந்த ரெண்டு குடையவன் யாருடைய இணைவில் இருந்தால் சிறப்பு? பொதுவாகவே எந்தெந்த கிரகத்தோடு இணைந்தால் அந்த யோகத்தினுடைய முழு பலனை அனுபவிக்க இயலாது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோங்க. மகாதன யோகத்தை பொறுத்த வரைக்கும் 2 குடைவன், 9 குடைவன், 11 குடைவன், இவங்க மூவருடைய தொடர்புல அந்த மகாதன யோகமானது வருகின்றது. அதாவது 2, 9, 11 மூவரும் இணைவது அல்லது பார்த்து கொள்வது. இதுல இந்த மூவரில் யாராவது ஒருத்தவங்க பாவகரமாக இருந்து மற்றவர்கள் சுபகரமாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப இதனுடைய பாதிப்பானது, அதாவது இதனுடைய முழு பலனை வந்து அவங்களால அனுபவிக்க இயலாது. ஏன்னா அந்த இடத்துல மூவருடைய இணைவு என்ற பாயிண்ட் வராது, பாவத்துவங்கிற பாயிண்ட் தான் வந்து நிற்கும். பாவத்துவம் அடைந்து விட்டார் என்ற பாயிண்ட் தான். உதாரணத்திற்கு தனுசு லக்னத்துக்கு 2 குடையவர் சனி, 9 குடையவர் சூரியன், 11 குடையவர் சுக்கிரன். சூரியன் சுக்கிரன் இணைவு நல்ல இணைவு தான், ஒன்றும் இது கிடையாது, பாதிப்பு கிடையாது. ஆனால் சனியோடு சூரியன் சுக்கிரன் இணையும் போது என்ன ஆகுறாரு? சூரியனுடைய அமைப்பையும் சுக்கிரனுடைய அமைப்பையும் யார் பாதிக்கிறா? சனியானது பாதிக்கின்றார். அப்ப இந்த இடத்துல சனி சூரியன் சுக்கிரன் இணைவு இருந்தும், மூவருடைய இணைவு இருந்தும் இந்த இடத்துல சனி வந்து சுபத்துவமா இருந்தான்னு வச்சுங்களேன், அந்த பாயிண்ட் கிடையாது. சனி வந்து சுபத்துவமா இருக்கணும், அதாவது பெருசா பாதிப்பு கிடையாதுன்னு சொல்ல வரேன். அப்ப தனாதிபதியினுடைய அமைப்பு, தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி மூவரும் இணைஞ்சிட்டாலே மகாதன யோகம் பெருத்த யோகமா தந்துடும் என்ற அமைப்பு வர முடியாது. இதுல பாபத்துவமா இருக்கா சுபத்துவமா இருக்கா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கும் நீங்க எடுக்கணும். இன்னொரு அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி எந்த நிலையிலையும், இந்த மூவருமே எந்த நிலையிலும் 6, 8, 12ஆம் அதிபதியுடைய தொடர்பு வாங்கக்கூடாது. 6, 8, 12ஆம் இணைவை அல்லது தொடர்பை பெறுவது என்பது இந்த இடத்துல யோகம் பங்கப்படும் என்ற பாயிண்ட் வந்துடும். யோகம் முழுமையாக வேலை செய்யாதுங்கிற பாயிண்ட் வரும். இல்லை சார், 2, 9 கூட 11 கூட இணைஞ்சிருக்காரு, ஆனால் 6ஆம் அதிபதி அதை பார்க்கின்றார் அப்படின்னா இந்த இடத்துல யோகம் முழுமையாக வேலை செய்யாது. அப்ப 2, 9, 11 இணைந்திருந்தும் எதனால எனக்கு யோகம் இல்லை அப்படின்னா இந்த மாரி பாயிண்ட் இருக்கும். அதுல நீங்க பாருங்க, அதாவது ஒன்று 6ஆம் வீடு தொடர்பு இருக்கும், அல்லது 8ஆம் வீடு தொடர்பு இருக்கும், அல்லது 12ஆம் வீடு தொடர்பு இருக்கும். இது மாதிரி தொடர்பு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல மகாதன யோகம் பெரிதாக வேலை செய்யாது என்ற பாயிண்ட் வரும். மூவருமே இணைந்து லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் இடத்தோடு மறைவிடத்தோடு தொடர்பு கொண்டாலும் இந்த யோகத்தினுடைய பலன் முழுமையாக இருக்காது. அதாவது பங்கப்படாத அளவில் அந்த யோகம் இருக்கும். இன்னொரு பாயிண்ட், லக்னம் லக்னாவுடைய பலத்துக்கு நீங்க வந்துடணும். எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுல லக்னம் லக்னாதிபதி அந்த யோகத்தை முழுமையாக அந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாருன்னு முதல்ல பாருங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே லக்னம் சுபத்துவமா இருக்கா, லக்னாதிபதி பலமா இருக்காரா, அப்ப லக்னம் லக்னாதிபதியோடு சுபகரம் தொடர்பு கொண்டிருக்கின்றதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்ப 2 குடைவன் எந்த நிலையிலும் 6, 8, 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலும் இந்த தனத்தினுடைய அமைப்பானது குறையும். ரெண்டாம் பேபி 6க்கு போயிட்டாலே குடும்பத்தில் கடன் உண்டுங்கிற பாயிண்ட் வந்துடுது. அப்போ எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது எதை நோக்கி போகுது? விரயத்தை நோக்கி பயணிப்பதற்கான அமைப்பு ஒன்று. வேலைக்கு போறார், 2 கூட 6க்கு போது வேலைக்கு போய் ஜீவனம் பண்றாரு. ஆனாலும் அந்த அதனுடைய தன்மை என்ன? வேலைக்கு போய் ஜீவனம் பண்றவருடைய அமைப்பு இங்கிருந்து பெருங்கோடீஸ்வர யோகமாக மாற முடியுமா? மாற முடியாது. அப்ப 2 குடையவன் பாக்கியாதிபதி 11 கோடி லாபாதிபதி மூவருமே எந்த நிலையிலும் மற்ற பாவகரத்தினுடைய பங்கப்படாம அவருடைய இணைவு பெறாம இருந்து லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல மகாதன யோகம் என்கின்ற இந்த கோடீஸ்வர யோகத்துல பெருத்த ஒரு நன்மைகள் கிடைக்கும். இதுல முக்கியமான பாயிண்ட், இதுல 2, 9, 11 கூட யாராவது ஒரு தசை நடைமுறையில் வரணும். தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும், தசை தான் அந்த நிகழ்வை நிகழ்த்தும். அப்ப தசை நடைமுறையில் வருதா அப்படிங்கிறது நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. அப்ப எந்த நிலையிலும் ரெண்டாம் அதிபதி 6, 8, 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது. ஏன்னா இதுல முக்கியமானது தனாதிபதி. மகாதன யோகத்துல தனாதிபதினு சொன்னாலே 2 கூடியவன் தான், அவங்க பாக்கியாதிபதி லாபம் தான். இப்ப தனாதிபதியுடைய தொடர்பு இருக்கணும். இதுல லக்னாதிபதியோட இந்த இணைவு இருந்தது, தொடர்பு இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதியோட இணைவு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பாக இது இருக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.